Hi friends, mutton kola urundai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நான் இமேஜில் கொடுத்துருக்கேன், உங்க இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு மூணு சில்லு வந்து தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பிளே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கால் ஸ்பூன் வந்து கசகசா அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரியவங்க நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, சின்ன சின்ன பீஸாக, அதையும் வந்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகா அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். அதில் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். வணங்கினதுக்கப்புறம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்துக்கறி நான் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கொத்துக்கறியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். நல்லா வணக்கிட்டு த தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுலேயே வந்து தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலே வந்து லைட்டாக வெந்தால் போதும். நம்ம ஒரு அரை பதத்துக்கு தான் வேக வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுனால வந்துட்டு அரை பதத்துக்கு வெந்தால் போதும். அதிலே தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா நல்லாவே தண்ணி விட்டு வரும். நல்லா தண்ணி விட்டதுக்கு தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மட்டன் தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா வணக்கி விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் ட்ரை ரோஸ்ட் பண்ண தேங்காய், சோம்பு, பட்டை கிராம்புலாம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை வந்து போட்டு நல்லா பவுட்ராக நைஸ் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு அது ஓரமாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா மட்டன் பீஸ் வந்து ஆறி இருக்கும். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் எடுத்துக்கலாம். ரெண்டு டைம் விட்டு எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு, பொட்டுக்கடலை மாவு இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்துட்டு கொஞ்சம் அரிசி மாவு அதையும் ஆட் பண்ணிக்கணும். பொட்டுக்கடலை மட்டும் போட்டிங்கன்னா எண்ணெயில் வந்து பிரிஞ்சு வந்துட்டு நல்லா இருக்காது, அந்த உருண்டை ஷேப்புக்கு வராது. அதனால் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டிக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக உருட்டுறதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம வடை சட்டி வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுருக்கிற மட்டன் கோலா உருண்டையில் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி ஒரு மீடியம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு டென் minutes நல்லா பொரிய விட்டு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான கோலா உருண்டை ரெடி. ஃபஸ்ட் பேட்ச் எடுத்ததுக்கப்புறம் செகண்ட் பேட்ச் அதே மாதிரி ஒரு எடுத்து போட்டு பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆகிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.